அன்பில் சிறந்த நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் ஹென்றி. சமீபத்தில் தமிழகத்தில் நிலங்களையும் வீடுகளையும் வாங்குகின்ற பொதுமக்கள் அவர்கள் வாங்குகின்ற விலைக்கு நிகராகவோ அல்லது குறைவாகவோ பதிவு செய்ய முடியாமல் மிகுந்த சிரமத்திற்கு தள்ளப்பட்டுள்ளதாக பல தரப்பிலும் இருந்து நமது கூட்டமைப்பிற்கு தொடர்ந்து புகாராகவும் ஆலோசனையாகவும் செய்து வருகின்றீர்கள். இதற்கு காரணம் கடந்த பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று tamilnadu பதிவுத்துறை தலைவர் அவர்கள் three zero one zero three என்று சொல்லி ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அந்த சுற்றறிக்கையில் மாநகராட்சி பகுதிகளில் குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் சதுரடிக்கு விலை நிர்ணயிக்க வேண்டும் எனவும், சில மாநகராட்சிகளில் அறுநூறு ரூபாய் என்ற அடிப்படையிலும், சில நகராட்சிகளில் குறைந்தபட்சம் முன்னூறு ரூபாய் நிர்ணயிக்க வேண்டும் என்றும், பேரூராட்சிகளில் குறைந்தபட்சம் இருநூறு ரூபாய் நிர்ணயிக்க வேண்டும் என்று சொல்லி வகைப்படுத்தி அந்த வழிகாட்டி மதிப்பு நிர்ணயம் செய்வதற்கான ஒரு வழிகாட்டுதல் கைட்லைன் சுற்றறிக்கை சர்க்குலர் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது பெருமளவில் பொருந்தாத வகையில் பல முரண்பாடுகளை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக இந்த பதிவுத்துறை தலைவர் அவர்கள் வெளியிட்டிருக்கிற இந்த சுற்றறிக்கையில் சென்னை மற்றும் கோவை மாநகராட்சிகளில குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் சதுரடி என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிற்கு பிறகு ஏற்கனவே இருந்த மாநகராட்சிகளோடு புதிதாக இணைக்கப்பட்டிருக்கிற புறநகர் பகுதிகளையும் இணைத்து புதிய மாநகராட்சியாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாநகராட்சிகள்ல புறநகர் பகுதிகளில் இன்றும் ஏக்கர் கணக்கில் நிலங்கள் இருப்பதை நாம் காணலாம். அங்கு ஏக்கர் மதிப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பு இருக்கிறது. ஆனால் பதிவுத்துறை தலைவர் அவர்களின் புதிய வழிகாட்டி சுற்றறிக்கையில் குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் மதிப்பு நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஒரு ஏக்கரினுடைய விலை நான்கு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சத்து அறுபதாயிரம் ரூபாயாக இருக்கிறது. மூன்று மடங்கு வழிகாட்டி மதிப்பு உயர்ந்து இருக்கிறது. மனை பிரிவிற்கும் நிலங்களுக்குமான வித்தியாசம் கூட தெரியாமலா செயல்படுகிறது இந்த பதிவுத்துறை. நிலங்களுக்கு முழுவதுமாக சதுரடி மதிப்பில் தான் பதிவு செய்ய வேண்டும் என்கிற இந்த பதிவுத்துறையின் நிர்பந்தத்தினால் இன்றைக்கு பல real estate வர்த்தகங்கள் தடைபட்டு கிடக்கிறது. நிலங்கள் முழுவதுமாக விற்கப்படுகிறது. ஆனால் மனைகளோ சாலைகள், பொது பயன்பாட்டுக்கான திறந்தவெளி நிலம், பப்ளிக் பர்பஸ் என்று சொல்லி உள்ளூர் பகுதிகளில் இருக்கிற உள்ளாட்சிகளுக்கான பொது உபயோகத்திற்கான பயன்பாடு மற்றும் டான்ஜெட்கோ என்று சொல்லக்கூடிய மின்சார வாரியத்துக்கான ஒதுக்கீடு, இவைகள் அனைத்தையும் கழித்து அறுபது சதவிகிதம் தான் நிகர வீட்டுமனை பிரிவிற்கான விற்பனைக்கான சதுரடிகள் கிடைக்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இது கூட தெரியாமல் தான் இந்த பதிவுத்துறை செயல்படுகிறது என நினைக்கும் பொழுது மிகுந்த வேதனை அளிக்கிறது. பதிவுத்துறை தலைவரிடமும் மண்டல துணைத் தலைவர்களிடமும் அந்த பதிவுத்துறை சார்ந்த முக்கிய பொறுப்பாளர்களிடமும் நாம் பேசும் பொழுது பதிவுத்துறைக்கு பெருமளவில் வருவாயை ஈட்ட வேண்டும் என்கிற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த வழிகாட்டு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கிறார்கள். உள்ளபடியே நல்ல நோக்கம்தான், நல்ல எண்ணம் தான், இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வருவாய் கசிவை தடுப்பதற்கான முயற்சிகளை இந்த பதிவுத்துறை முன்னெடுக்காமல் இப்படி நிலங்களின் வழிகாட்டி மதிப்பை கூட சதுரடிகளில் தான் பதிவு செய்ய வேண்டும் என்கிற இந்த அறிவார்ந்த திட்டம் அறிவிப்பு பெருமளவிலே realestate வர்த்தகத்தையும் கட்டுமான வர்த்தகத்தையும் பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கிறது. குறிப்பாக நீங்க அந்த நிலங்களை விற்கக்கூடிய பொதுமக்கள் ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய்க்குத்தான் என்னுடைய நிலத்தை நான் விற்பனை செய்கிறேன், நான் ஏன் நான்கு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு பதிவு செய்து கொடுக்க வேண்டும்? எனக்கு அதற்கான அந்த கேபிட்டல் கெயின் டாக்ஸ், மூலதன ஆதாய வரியை யார் செலுத்துவார்கள் என்கிற கேள்வி விற்பவர்களிடம் இருந்து இருக்கிறது. அது மட்டுமல்ல, எனது நிலத்தை நான் இவ்வளவுதான் விற்கிறேன், நான் ஏன் உச்சபட்ச மதிப்பிற்கு பதிவு செய்ய வேண்டும் என்கிற காரணத்தினால் அந்த வணிகம் தடைபடுகிறது. அது மட்டுமல்ல, வாங்குபவர்களுக்கு நீங்க ஒரு கோடி ஐம்பது லட்சத்துக்கான அந்த ஒயிட் மணி இருந்தால் போதுமானது இந்த நிலத்தை வாங்குவதற்கு. ஆனால் பதிவுத்துறையினுடைய இந்த அறிவார்ந்த அறிவிப்பினால் இப்ப நான்கு கோடியே முப்பத்தைந்து லட்சத்துக்கு அறுபதாயிரம் ரூபாய்க்கு அவர்கள் கணக்கு காட்ட வேண்டிய நிலைக்கு மட்டுமன்றி அதற்கான சோர்ஸ் ஆஃப் இன்கம் வருமானத்திற்கான வழியை காட்டுவதோடு மட்டுமின்றி அதற்கான முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணத்தையும் உச்சபட்சமாக செலுத்த வேண்டியிருக்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதினால் பெருமளவில் realestate வர்த்தகம் அடக்கி முடக்கி நசுக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு இந்த டிரான்சாக்சன் என்று சொல்லக்கூடிய பரிவர்த்தனை நடைபெறாமலே போகின்றது. இதற்கெல்லாம் யார் காரணம், ஏன், எதற்காக இந்த நிலை என்று பார்ப்போமானால், பதிவுத்துறைக்கு பெருமளவிலே வருவாயை ஈட்ட வேண்டும் என்கிற பேராசையும் சரியான திட்டமிடலும் இல்லாத காரணத்தினால்தான் இப்படி கட்டுமானம் மற்றும் realestate வர்த்தகம் பெருமளவிலே முடக்கப்படுகிறது என்பதுதான் இன்றைக்கு பதிவுத்துறையில் ஆளுமைகளாக ஏற்கனவே நல்ல அறிவார்ந்து புரிதலோடு செயல்படக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய பதிவுத்துறையை சார்ந்தவர்களுடைய மனக்குமுறலாக கூட இருக்கிறது. சரியான ஆலோசனைகளை எடுத்துக்கொள்ளாதது, மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை நடைமுறைப்படுத்தாதது, மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் இந்த துறையினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் ஈடுபடுவது, இதுதான் இன்றைக்கு இதற்கெல்லாம் ஒரு தவறான முன்னோட்டமாக இருக்கிறது என்பதை நாம் அந்த முக்கிய பொறுப்பாளர்களுடன் பேசியதிலிருந்து நமக்கு அறிய வருகிறது, புரிய வருகிறது. சரி, ஓகே, இப்ப இதை எப்படி சீர் செய்வது? ஏற்கனவே முரண்பாடாக இருக்கிற வழிகாட்டி மதிப்புகளை களைவதற்காக வருவாய்த்துறை என்ன செய்திருக்கிறது? Forty seven clause A one என்று சொல்லக்கூடிய அந்த குறைவு முத்திரை தீர்வை பிரிவை இப்படி வழிகாட்டி மதிப்பில் இருக்கிற முரண்பாடுகளை களைவதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் அந்த forty seven clause A one என்று சொல்லக்கூடிய சட்டப்பிரிவின் கீழ் ஆவணத்தை பதிவு செய்ய முடியவில்லை. இது மிகப்பெரிய அபத்தம். சார் பதிவாளர்கள் தான் தோன்றித்தனமாக செயல்படுகிறார்கள். அவர்கள் மீது மாவட்ட பதிவாளர்களிடத்திலே புகார் தெரிவித்தால் மாவட்ட பதிவாளர்கள் எங்களால் எதுவும் செய்ய முடியாது, நீங்கள் மண்டல பதிவுத்துறை தலைவரை அணுகுங்கள் என்று கைவிரிக்கின்றனர். மண்டல பதிவுத்துறை அவர்களை சந்தித்து பேசினால், சார் எங்களால் எதுவும் செய்ய முடியாது, நீங்கள் பதிவுத்துறை தலைவர் அவர்களை சந்தித்து பேசுங்கள் என்று சொல்கிறார். பதிவுத்துறை தலைவருக்கு இப்படி மாதத்திற்கு நாற்பது ஐம்பது புகார்கள் நாம் வாய்மொழியாகவும் நேரிலும் எழுத்துப்பூர்வமாகவும் தொடர்ந்து செய்து வருகிறோம். ஆனால் பதிவுத்துறை தலைவர் அவர்களுக்கு என்ன நிர்பந்தம் என்றே தெரியவில்லை. உண்மையிலேயே மிகச்சிறந்த நேர்மையான அதிகாரி அவர். ஆனால் அவருடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. அவர் ஏன் இந்த பதிவுத்துறையினுடைய வழிகாட்டி மதிப்பில் இருக்கிற முரண்பாடுகளை களைவதற்கு முன் வருவதற்கு தயங்குகிறார் என்பதுதான் எனக்கு பெரும் சந்தேகத்தையும் கேள்விக்குறியையும் எழுப்புகிறது. பதிவுத்துறை தலைவர் அவர்கள் ஏற்கனவே இப்படி இருக்கிற அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு என்ன உங்களுக்கு சங்கடம் ஏற்பட்டுவிடப் போகிறது? ஏன் அந்த நாற்பத்தி குறைவு முத்திரை தீர்வை பிரிவு நாற்பத்தி ஏழு ஏ ஒன்று என்கிற சட்டத்தை பயன்படுத்துவதற்கு நீங்கள் தடை விதிக்கிறீர்கள்? அது சம்பந்தமாக ஏதாவது அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறீர்களா? அல்லது ஏன் அந்த சட்டப்பிரிவை பயன்படுத்துவதற்கோ அந்த ஃபார்ட்டி செவன் கிளாஸ் ஏ ஒன்றின் கீழ் ஆவணத்தை பதிவு செய்வதற்கோ மறுக்கிறீர்கள், தடை விதிக்கிறீர்கள், நிராகரிக்கிறீர்கள்? என்ன காரணம்? இப்படி முரண்பாடு உள்ள ஆவணங்களை பொதுமக்கள் எப்படித்தான் பதிவு செய்வார்கள்? நீங்களே இந்த பதிவுத்துறையில் நடக்கின்ற இந்த டிரான்சாக்சன் பரிவர்த்தனைகளை தடை செய்வதற்கு முக்கிய காரணமாக விளங்குகிறீர்கள் என்பதைத்தான் என்னுடைய குற்றச்சாட்டாக கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் ஒவ்வொரு முறையும் இப்படி பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுதும் அறிக்கைகளை வெளியிடும் பொழுதும் நாங்கள் நிதானித்து சற்று யோசித்து கவனத்தில் கொண்டு நாங்கள் கொடுக்கின்ற அறிக்கை எந்த விதத்திலும் பதிவுத்துறைக்கு களங்கத்தை ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதை நன்கு யோசித்துத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய சுற்றறிக்கைகள், உங்களுடைய வழிகாட்டி நெறிமுறைகள் அத்துணையும் மக்களுக்கும் இந்த கட்டுமானம் மற்றும் realestate தொழிலை முன்னெடுக்குகின்றவர்களுக்கும் பெருமளவிலே பாதிக்கக்கூடிய வகையில்தான் இருக்கிறது. முரண்பாடுகளை களைவதற்கான சட்டப்பிரிவை கூட பயன்படுத்த இயலாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறோம் என்று சொன்னால் இது ஜனநாயக நாடா, சர்வாதிகார நாடா? திராவிட மாடல் ஆட்சியில் அனைத்தும் அனைவருக்கும் கிடைக்கும் என்கிற அடிப்படையில் இந்த பதிவுத்துறையில் மாத்திரம் இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு என்ன காரணம், யார் காரணம், என்ன நிர்பந்தம், ஏன் இந்த தான் தோன்றித்தனமாக இந்த பதிவுத்துறை செயல்படுகிறது? அன்பில் சிறந்த நண்பர்களே, உங்களுடைய கவனத்திற்கு இதனை விட்டு விடுகிறேன். நீங்கள் தான் பெருமளவிலே உங்களுடைய மனக்குமுறல்களை தொடர்ந்து என்னுடைய கைபேசி வாயிலாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் சமூக வலைதள பக்கங்கள் மூலமாகவும் உங்களுடைய மனக்குமுறல்களை பதிவு செய்து வருகிறீர்கள். சாதாரண தொழிலுக்கு கூட மிக பெரிய பாதுகாப்பான ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது பெருமளவிலே அரசுக்கு வருவாயை ஏற்படுத்தக்கூடிய இந்த கட்டுமானம் உள்ளிட்ட realestate துறைக்கு நானும் இந்த குரலை பதிவு செய்யாமல் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லாமல் மௌனமாக கடந்து சென்றால் நான் மிகப்பெரிய குற்றவாளியாகிடுவேன் என்பதை உணர்ந்து இந்த கருத்துக்களை அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு செல்கிறேன்.
அரசனுடைய இந்த நடவடிக்கைகளை, செயல்களை குற்றப்படுத்துவதற்காக அல்ல. இதன் சிரமங்களை நீங்கள் கவனத்தில் கொண்டு இந்த பிரச்சனைகளை களைவீர்கள் என்ற நம்பிக்கையில்தான் இந்த காணொலியை பதிவு செய்து வெளியிடுகிறேன். நிச்சயமாக நீங்கள் இதனை கவனத்தில் கொண்டு உங்களுடைய உடன்பிறப்புகள், சகாக்கள், குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் இப்படி நிலங்களை வாங்கும் பொழுது ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை எப்படி நாலரை கோடி ரூபாய்க்கு வாங்க முடியும் என்பதை நீங்களும் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதுதான் எனது விருப்பமும் வேண்டுகோளும். நிச்சயம் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.